அது நாங்கள் இது தாங்கன்னு வாங்கிட்டு போயினோம். விடியவே மீனமிலம் வந்து இருபது லிட்டர் விடிய மட்டும் இவ்வளோ டைமுக்கு சோல்ட் அவுட் ஆகிட்டுது எங்களுக்கு. அந்தளவுக்கு போயிட்டு இருக்குது. அதில் பல கெரசல், வேப்பிலை கெரசல், தைல இலை கெரசல் எல்லாருமே ஆர்கானிக்கை விரும்பி நாடி செய்கிறபடியாக இயற்கையாக செய்யணுமெண்டு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களுக்கு வெளியே.
வணக்கம் தமிழ் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம் என்றால் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையில் உள்ள கிட்டு பூங்காவில் தான் நிற்கின்றோம். இன்றைக்கு மாபெரும் பூக்கன்று கண்காட்சி, அதாவது மரக்கன்று கண்காட்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எப்படி சேல்கள் போனது, என்ன நிலவரம் என்று கேட்டுப்போம். வணக்கம் அக்கா, என்ன மாதிரி உண்டே காணையில எல்லாம் கொடுத்துட்டீங்க?
வணக்கம். இன்றைக்கு காலையில எல்லாம் முடிஞ்சது. இப்போ வாரசனங்களுக்கு நாங்கள் ஆர்டர்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கிறோம். அவைக்கு டெலிவரி பண்ணுறேன். ஏன்னா எல்லாம் இப்போ எல்லா யூடியூப்ஸ் வந்து ப்ரொமோட் பண்ணி எல்லாருமே வந்து கேட்கிறோம், அந்த சேனலில் இப்படி சொல்லி இருக்கிறீங்க, இந்த சேனலில் எவ்வளோ இப்படி சொல்லி இருக்கிறீங்க, அது நாங்கள் இது தாங்கன்னு வாங்கிட்டு போயினோம். விடியவே மீனமிலம் வந்து இருபது லிட்டர் விடிய மட்டும் இவ்வளோ டைமுக்கு சோல்ட் அவுட் ஆகிட்டுது எங்களுக்கு. அந்தளவுக்கு போயிட்டு இருக்குது. அதில் பல கெரசல், வேப்பிலை கெரசல், தைல இலை கெரசல் எல்லாருமே ஆர்கானிக்கை விரும்பி நாடி செய்கிறபடியாக இயற்கையாக செய்யணுமெண்டு ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களுக்கு வெளியில் போயிட்டு இருக்குது. இப்போ பஞ்சகாவி ஒன்று தான் நேற்று ஸ்டாக் எடுத்ததில் மிச்சம் எவ்வளோ இருக்குது. எவ்வளோ ஸ்டாக் முடிஞ்சால் எங்களுக்கு இந்த ஸ்டாக் முடியும்.
அதே மாதிரி நாங்கள் ஸ்டாக் அடுத்த ஸ்டாக் எங்களுக்கு இப்போ வெஹிக்கிளுக்கு ஆர்டர் பண்ணிட்டோம், ஹை பண்ணிட்டோம், வந்து கொண்டு இருக்குது. அடுத்த ஸ்டாக் வந்து இறக்குறோம். ஏன்னா கடைசி நாளுடைய க்ரௌடையும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாம். அதனால் வார ஆட்களுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்லி அனுப்ப இயலாது. அவைக்கு வந்து திருப்திப்படுத்தி அனுப்பணுன்றதுக்காக நாங்கள் ஸ்டாக் எடுத்துகிட்டே இருக்கிறோம்.
இன்றைக்கு ஏழு மணி வரைக்கும் கொடுப்பீங்க.
இன்றைக்கு ஏழு மணி மட்டும் எங்களோட ஸ்டால் திறந்துருக்கோம்.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்யறது வா இருக்கிறாண்டா?
அதுக்கப்புறம் எடுக்கிறேன்னா நீங்கள் ரீச்சாக கொண்டு வரணும். இல்லாட்டி இப்போ ஆர்டர்ஸ் வந்து எங்களால் டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் டெலிவரி பண்ணிக்கொள்வோம். அதுக்கு வந்து டெலிவரி பண்ணோன்னா வந்து இப்போ மோர் தென் ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ்க்கு மேலே அப்படி எடுத்தாலும் ஓகேயா இருக்கும் எங்களுக்கு டெலிவரி பண்ணும்போது.
இவ்வளவு தூரம் இந்த பொருட்களை எல்லாம் உங்களோட உற்பத்தி பொருளை கொள்வன செய்கிற மக்களுக்கு, வாடிக்கையாளருக்கு பொதுவாக என்ன சொல்றீங்க நீங்கள்?
பொதுவாக எல்லாருக்கும் நன்றி தான் சொல்லிக்கொள்ளணும். எங்களை எங்களை நம்பி, எங்களோட உற்பத்தி பொருட்களை நம்பி எங்களோட பொருள் வந்து தரமானதாக இருக்கும், அதை விட ரீச்சாண்ட பொருளுண்டா குவாலிட்டியாக இருக்குமன்றதுக்காகவே ஒரு க்ரௌட் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி தான் சொல்லிக்கொள்ளணும். ஏன்னா எங்களோட ப்ராடக்டை எடுத்து அவங்க பாவிச்சு பயனடைஞ்சு சில பேர் வந்து இப்போ அடுத்த நாள் வந்து நாங்கள் பாவிச்சு நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாள் வந்து ஃபீட்பேக் சொல்லணும். எங்களுக்கு இப்படி எவ்வளோ பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிருக்கு, உங்களோட ப்ராடக்ட் வந்து நம்பி நாங்கள் பாவிக்கிறோம், உங்களுக்கு ஆர்டர்ஸ் தாங்கன்ட்டு தங்களுக்கு மந்த்லி மந்த்லி எவ்வளோ ஆர்டர்ஸ் தாங்கன்னு ஆர்டர்ஸ் தந்துட்டு போகிறாங்க.
அதுதான் முக்கியமான விஷயம். என்ன அந்த பாவிச்சு பார்த்து திருப்ப எடுக்கணும் என்ன?
ம் ஃபீட்பேக் இப்போ ஒரு ஐயா எல்லாம் வந்து எங்கள்ட்ட இருபது கிலோ மண்புழு எடுத்துகிட்டு போனார். இப்போ அடுத்த நாள் வந்து திருப்பி ரெண்டு நாள் வந்து திருப்பி இருபது கிலோ எடுத்துகிட்டு போகிறாரு. அதே போல் ஜேடபிள்யூஏயும் வந்து நல்லா ரன் பண்ணிச்சு. ஏன்னா அது வந்து வித்தின் ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே ஒன் மினிட்ஸுக்குள்ளே நாங்கள் ரிசல்ட்ஸ் தெரியலாம் அப்ளை பண்ணி. அதால் ஒரு வந்து வந்து எடுத்துகிட்டு போயினோம் மக்கள் முடிய முடிய. அது அப்போ இருநூறு லிட்டருக்குன்னா எங்களுக்கு ஜேடபிள்யூவே சோல்ட் அவுட் ஆகிட்டுது. அந்தளவுக்கு கூட போயிட்டு இருக்குது.
ஓகே, உங்களுக்கு நன்றியை சொல்கிறோம். இனி அடுத்த வருஷம் சந்திப்போம். இந்த ஒரு கண்காட்சியில் உங்களை சந்திப்போம். அதை விட ஜனவரி இருக்குதாகும் என்ன ட்ரேட் ஃபேர், அதுலேயும் சந்திக்கலாம்.
ஜனவரி ரேட் ஃபேர் இருக்கு.
தொடர்ந்து உங்களோட பணியை சந்தோஷமாக செய்து கொண்டு போறீங்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.
இல்லாட்டி டீ ஒரு கிலோ மாம்பழம் வறுத்த குழம்பு போடலாம். கடைசிக்கு இருக்காது இருக்காது. இருக்கு எங்கள்கிட்ட தான் இருக்கு. வாங்க.
கலர்ல இருக்குது. இருநூற்றம்பது.
அப்படி
யூடியூப்ல நான் வரணுமே.
கருவா அது அது ம் இதுதான் கருவா.
மருதங்கி.
ஆ.
மல்லிகையே மல்லிகையே.
முண்டு வலியா கொடுத்தாச்சு. இருந்ததுதான். அதுக்கு அதுக்கு என்ன எதுக்கு இது கொண்டு நிக்குது? இல்ல இல்ல கொடுத்தாச்சு.
பார்க்க எண்பது ரூபா பூரா எடுத்தீங்கன்னா எழுபது ரூபா.
போய் இந்த வாங்கி
அக்கா என்ன மாதிரி சரி போடட்டா வேக்கல
இல்லை, அதுதான்.
பெரிய பேக்
இது வேற, இது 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 இந்த ரெண்டு
இல்ல, இது இது இப்போ எடுக்கப்படாதா?
இது வெள்ளை, இது வெள்ளை,
விலை எவ்வளோ? விலை
இது எழுநூத்தம்பது ரூபா.
இதுதான் கிலோ தான்.
எனக்கு தரமான ஒன்று வாங்க. எனக்கு
ஒன்று எடுங்க பார்த்து உங்களுக்கு.
பாத்து நீதான் தரமா இருக்கு.
என்ன இப்போ குறைச்சி தாங்க.
ஓகே. அந்த
சமைச்சு கொண்டிருக்கிற சமையல் கூடிய டக்குல வந்து தேவையான இடங்களை வேண்டிக் கொள்ளலாம். கண்டுகள் இருக்காங்க, எல்லா இடம் கண்டுகள் இருக்குது. ஓ, விற்போம் கொடுக்கணும். இல்லைன்னா ஃபார்முக்கும் வரலாம். ஆனால் இங்கே வந்து பண்ணுறது அன்னைக்கு ஒரு சின்ன லாபம் வர மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். என்ன
வாரம் ரெண்டு பெரிய க்ரௌடாக இருக்கு, எல்லாம் போடுறேன்.
ஆ க்ரௌடாக இருக்கும்.
மெயினாக வந்து மக்களுக்கு நன்றி சொல்கிறதான் எங்களுக்கு.
ஓ, இது மிக்க நன்றி, கோடி கோடி நன்றிகள். என்ன பிரச்சனைனா இப்படி ஒரு ஒத்துழைப்பை மக்கள் எங்களுக்கு வழங்கலைன்னா நாங்கள் ஒன்றும் செய்யலாம்.
பாம்பு கப்பால எங்களோட நாட்டில் வந்து இப்படி மரங்கள் வந்து தேவையான
ஓ, இது கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இது வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் மையப்பகுதியை தான் இதை வச்சிருக்கு.
இதுக்கு என்ன செய்யணும்னா இதுக்கு லைக் பண்ணணும். இந்த இன்ஸ்டாகிராம் மக்களுக்கு thank பண்ண லைக் பண்ணணும்.
அது கட்டாயம் செய்யணும்.
லைக் பண்ணா வீடியோ ஓடும்.
போடணும்.
தேங்க்ஸா.
எல்லாம் சொல்ல வேண்டிய.
வடை வாங்கல, வடை வாங்க. ஒரு வாரம். வாங்க வாங்க, பழமர கண்டு குரோட்டன். பொய்யா இது நோம நூற்றி ஐம்பது.
அந்த அந்த கண்டென்ட் கிடக்குது.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இது நூற்றி ஐம்பது. எத்தனை எடுப்பீங்க? ரெண்டு எடுப்பீங்கன்னா பார்த்து போட்டா ரெண்டு எடுத்தா இருநூறு ரூபா. வாங்க வாங்க வாங்க, பழமர கண்டு பூக்கண்டு குரோட்டன். நூற்றி ஐம்பது. எத்தனை எடுப்பீங்க? எத்தனை எடுப்பீங்க?
வேற வந்து தான் பார்ப்போம்.
சரி பாரு.
நாளைக்கு பகல் தானே கேட்கணும்.
பகல்.
உங்களோட சேனல் பார்த்தோன்னா என்ன பேர்ல கிடக்குது முதல்.